குருவிகளின் சத்தம் கேட்டு காலை பொழுதில் கண் விழித்ததுண்டா? கம்மாக்கரை தண்ணீரில் கால் நனைத்ததுண்டா? காத்தாட வரப்பின் மேல் நடந்ததுண்டா? முட்டி முட்டி பால் குடிக்கும் கன்று குட்டியை ரசித்ததுண்டா? கொய்யாவை கொத்தி தின்னும் அணிலை ரசித்ததுண்டா? மாலையில் மலரும் மல்லிகையை முகர்ந்ததுண்டா? இரட்டை மாட்டு வண்டியின் சலங்கை சத்தத்திற்கு தாளம் போட்டதுண்டா? நடவு நடும் அக்காக்களின் எசப்பாட்டு கேட்டதுண்டா? ஏர் பிடிக்கும் அண்ணன்களின் பின்னால் நடந்ததுண்டா? கொட்டும் மழையில் குடையில்லாமல் நனைந்ததுண்டா? மண் வாசனையில் தண்ணீரை மறந்ததுண்டா? வாசலில் ஓடும் மழை நீரில் காகித கப்பலும் கத்தி கப்பலும் விட்டதுண்டா? பாசமாய் வளர்த்த ஆட்டுக்குட்டி அடிபட்ட போது அதற்காக அழுததுண்டா? ஆலம் விழுதில் ஊஞ்சல் ஆடியதுண்டா? அரச இலையில் பீப்பி செய்து ஊதியதுண்டா? பாலைப்பூ காத்தாடி தெரியுமா? சப்பாத்தி கள்ளி பழம் தின்னதுண்டா? கம்மஞ்சோற்றின் வாசம் தெரியுமா? அம்மா அடிக்க கை ஓங்கும் பொழுது ஓடிப்போய் தாத்தாவின் வேட்டிக்குள்ளும் பாட்டியின் முந்தானைக்குள்ளும் ஒளிந்ததுண்டா? அக்கா அண்ணனோடு விளையாடும் போது வேண்டுமென்றே தோற்று நம் வெறியை கொண்டாடும் பாசத்தை அனுபவித்ததுண்டா? அத்தைமார்களின் மாமன்மார்களின் சீண்டல்களால் சினுங்கியதுண்டா? ஊர் பேர் தெரியாத வழிப்போக்கனுக்கு உணவிட்டு அவன் பசியார முகம் கண்டு மகிழ்ந்ததுண்டா? பாட்டியின் மடியில் படுத்து பழங்கதைகள் கேட்டதுண்டா? தாத்தாவின் மீசையை முறுக்கியதுண்டா? இரவின் நிலவின் ஒளியில் உருண்டை சோறு தின்றதுண்டா? இவற்றையெல்லாம் அனுபவித்தால் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். இல்லையெனில் இரத்தமும் சதையுமான உணவற்ற பணத்திற்காக நடமாடும் எந்திரம். கோட்டும் சூட்டும் போட்டுக்கொண்டு குளிக்காமல் சென்ட் அடித்துக் கொண்டு பணம் சம்பாதிப்பது மட்டுமே மகிழ்ச்சியான வாழ்க்கை இல்லை. அதையும் தாண்டி நாம் கண்டுகொள்ளாமல் விட்ட உறவுகளும் உணர்வுகளும் காத்து கொண்டிருக்கின்றது நம் அன்பிற்காக. பழமையில்தான் பசுமை இருக்கின்றது, பாசம் கணக்கும் உறவும் இருக்கின்றது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.